தினம் ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளுக்குரிய வசனம் நீதிமொழிகளின் புஸ்தகம் அதிகாரம் 8 வசனம் 18. ஐஸ்வர்யமும் கனமும் நிலையான பொருளும் நீதியும் என்னிடத்தில் உண்டு. நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக நாங்கள் நன்றியோடு உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. கர்த்தாவே, இந்த கால வேளையில எங்கள் தேவனை ஆண்டவரே நாங்கள் மனதார துதிக்கிறோம் அப்பா, ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே, ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே, ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. ஆம் ஆண்டவரே, இந்த நாளிலும் ஆண்டவரே கர்த்தர் எங்களுக்கு கொடுத்த வார்த்தையின்படி ஆண்டவரே ஐஸ்வர்யமும் கனமும் நிலையான பொருளும் நீதியும் உம்மிடத்தில் இருக்கிறது. அதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த நாளில் உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே குறைவுகளோடு கூட இருப்பார்களானால் ஆண்டவரே கர்த்தர் இன்றைக்கு உம்மிடத்துல இருக்கிறதை ஆண்டவரே உம்மிடத்துல கேட்டு பெற்றுக்கொள்ளுகிற கிருபையை கர்த்தர் அருளி செய்யுங்க. கேளுங்கள், அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும் என்று சொல்லியிருக்கிறீங்க ஆண்டவரே. இந்த நாளை என் நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டாலும் நான் அதை கொடுப்பேன் என்று சொல்லியிருக்கிறீங்கப்பா. உங்க நாமத்துல இன்றைக்கு ஒவ்வொருவரும் கேட்கட்டும் ஆண்டவரே. ஆமாண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவரே அப்பா ஐஸ்வர்யத்திலே குறைவாய் இருக்கிற உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் ஐஸ்வர்ய சம்பன்னர் இன்றைக்கு குறைகள் எல்லாம் நிறைவாக்கும்படியாய் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. கனவீனப்பட்டு இருக்கிற உம்முடைய பிள்ளைகள், வீட்டிலே ஒதுக்கப்பட்டு இருக்கிற பிள்ளைகள், தள்ளப்பட்டு இருக்கிற பிள்ளைகளுக்கு கர்த்தர் கனத்தை கொடுத்து உம்முடைய பிள்ளைகளை மகிமைப்படுத்தும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. நிலையான பொருளுக்காக உம்முடைய பிள்ளைகள் ஏங்கி கொண்டு இருப்பார்களானால் நிலையான வாசஸ்தலத்துக்காக ஆண்டவரே, நிலையான சமாதானத்துக்காக, நிலையான சந்தோஷத்துக்காக ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே ஜெபித்து கொண்டு இருக்கிற பிள்ளைகளுக்கு கர்த்தர் நிலையான ரட்சிப்பையும் சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் ஆண்டவரே உலக பிரகார நன்மைகளையும் கர்த்தர் கொடுத்தருளும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. நீதிக்காக ஆண்டவரே அலைந்து கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்காக பாரத்தோடு ஜெபிக்கிறேன் சுவாமி. பிள்ளைகளுடைய காரியங்களிலே கர்த்தர் நீதியை நடப்பிக்கும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். நீ நீதியை அருளுகிற தேவன் அப்பா. உம்முடைய பிள்ளைகளுக்கு நீதி உம்மிடத்துல உண்டு சுவாமி. அதை இன்றைக்கு உம்முடைய பிள்ளைகள் எந்த இடத்துல நீதிக்காக வேண்டும் என்று நிற்கிறார்களோ, வியாபாரமோ ஆண்டவரே வேலை பார்க்கிற இடமோ, தங்களுடைய வாழ்க்கையில ஏற்பட்ட ஆண்டவரே கஷ்டங்களின் நிமித்தமாக ஏதோ ஒரு நிமித்தமாக ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகள் நீதிக்காக ஏங்கிக் கொண்டு இருப்பார்கள். ஆனால் ஆண்டவரே கர்த்தர் இன்றைக்கு உம்முடைய பிள்ளைகளுக்கு நீதியை அருளி செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன். ஆமாண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். இன்றைக்கு உம்முடைய பிள்ளைகள் உம்மிடத்திலிருந்து எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்ள கர்த்தர் உதவி செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.